இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம். நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம எல்லாருக்குமேவும் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. நீங்கள் டைட்டிலில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். இவ்வளோ நாள் என்னால் வீடியோ போட முடியலை. என்னோடய சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி. நாங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வேறு ஊருக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா பெங்களூருக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து இவங்களை ஸ்கூலில் ஜாயின் பண்ணியாச்சு. ரெண்டு பேருக்குமேவும் ஸ்கூல் டைமிங்கும் இங்கே வந்து கம்மி தான். பெங்களூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். லாஸ்ட்டு மண்டே தான் ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்திருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், வீடு ஷிஃப்ட் பண்ணி திரும்பியும் ஒரு வீட்டில் வந்து நம்ம செட் ஆகுறதுக்கு எவ்வளோ நாள் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமுமேவும் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, இனியும் நான் உங்கள் எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சேன் அப்படின்னா அது கரெக்ட் கிடையாது இல்லையா? அதனால தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுக்காக வந்துட்டேன். இவ்வளோ நாள் உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு திரும்பவும் நான் சாரி கேட்டுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நம்ம எல்லாரோட லைஃப்லையும் இந்த 5 விஷயங்களில் தப்பான விதத்தில் யூஸ் பண்ணுறதுனால மட்டும்தான் சேமிக்க முடியலை அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படி தான் நீங்களுமா அப்படின்றத வீடியோவோட எண்டில் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா தள்ளி போடுறது. எதை தள்ளி போடுறது? சேமிக்கிறத தள்ளி போடுறது. எல்லாருமேவும் எல்லார் வீட்லேயும் இன்கம் அப்படின்னு ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். என்னோட வருமானம் வரவுக்கும் செலவுக்குமே பத்தலை, இதுலேருந்து நான் எங்கே சேமிக்க அப்படின்னு சொல்லிட்டு சேமிக்கிற விஷயத்தை மட்டும் தள்ளி போட்டுக்கிட்டே போகிறது. அடுத்த மாதம் பார்த்துக்கலாம், அதுக்கடுத்த மாதம் பார்த்துக்கலாம் இப்படின்னு சொல்லி நாட்கள் தான் கடந்துக்கிட்டே போகுமே ஒழிய நம்மளோட சேமிப்பு பழக்கம் வரவே வராது. இதுக்காக தான் நான் வந்து சேமிப்பு அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் பார்க்காதீங்க. ஒரு ரூபா சேமித்தாலும் அது உங்களோட சேமிப்பு அப்படின்னு சொன்னதுக்கான முக்கியமான ரீசன் இதுக்காக தான் நம்மளோட சேனலில் வந்து மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு ஒன்று எடுத்து ஒவ்வொரு நாளுமேவும் நம்மளோட சேமிப்பை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எல்லா நம்மளோட டெய்லி ரொட்டீன் வந்து எந்த அளவு வந்து ரொட்டீனாக நம்ம வந்து பண்ணுறோம், அதே மாதிரி தான் சேமிக்கிற பழக்கத்தையும் நம்மளோட ரொட்டீன் லைஃப்பில் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் என்னைக்கினாலும் எந்த விதமான எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தாலும் நம்ம சேமிக்கிற இந்த பணம் வந்து அந்த சுச்சுவேஷனை சமாளிக்கிறதுக்கு நம்ம கையில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தானே எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண நம்மளால் முடியும். அப்போது இது வரைக்கும் நீங்கள் சேமிக்கலாம் அப்படின்னாலும் இப்போவேவும் உங்களோட சேமிப்பை தொடங்குங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுமேவும் ஒவ்வொரு நாளும் அவங்களோட சேமிப்பை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் அந்த சேமிப்பை எப்படி பண்ணுறாங்க? வீட்டில் ஒரு சாதாரண உண்டியல் வச்சுட்டு அந்த உண்டியலில் தான் அவங்க அவங்களோட சேமிப்பை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் மந்த் எண்டில் என்னோட உண்டியலை ஓப்பன் பண்ணி நான் இந்த மாதம் இவ்வளோக்கான பணம் சேர்த்துருக்கிறேன், இந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதே மாதிரியே சக்ஸஸ்ஃபுல்லாக சேவிங்ஸை கம்ப்ளீட் பண்ணி இந்த மாதம் நான் இது வாங்கியிருக்கிறேன், என்னோடய சேமிப்புலேருந்து இந்த பொருளை கோலாக வச்சு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் எத்தனை விதமான கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோஸ் கீழேயும் கமெண்ட்டை ரீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா லோனுன்னு சொல்கிறத விட இது வந்து நான் கடன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளோட வருமானத்தில் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பிளான் வேணும். வரவுக்கு மீறின செலவு பண்ணும்போது தான் கடனை நோக்கி நம்ம போகிறோம். அதே மாதிரி நம்மளோட ஆசைகள் தான் கடனுக்குமே காரணம். நம்மளோட இன்கமில் நம்மளால் இதை தான் பண்ண முடியும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இதையும் தாண்டி நான் பண்ணணும், அதவும் கடன் வாங்காமல் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன சோர்ஸ் இருக்குது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணாமல் கடன் வாங்கி அதில் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வருமானம் அந்த மாதத்துக்கு நம்ம ஃபேமிலியை சமாளிக்கிறதுக்கேவும் அது போதுமான அளவில் இல்லைன்றதை தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கடன் வாங்குறது நம்மளோட தப்பு தானே. நான் ரீசெண்டாக கூட ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஓனாக வந்து பட்ஜெட் மேக் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா பர்சனலாக நிறைய பேரோட பட்ஜெட்டை வந்து நான் பார்த்துட்ருக்கிறேன் இல்லையா. அப்படி பார்க்கும்போது அவங்களோட இன்கமில் அப்படியே இன்னொரு மடங்கு வந்து அவங்க கடனுக்கான அமௌண்ட்டை பே பண்ண வேண்டியது இருக்குது. எங்கேருந்து பே பண்ண முடியும்? இந்த கொஷின் இருந்துச்சு அப்படின்னா கடனை நோக்கி தள்ளப்பட்டிருக்க மாட்டாங்க. இல்லை மொத இருந்தேவும் சேமிப்பு பழக்கத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருப்பாங்க. சேமிச்சிருந்தாங்க அப்படின்னா கடன் வந்து குறைஞ்சிருக்கும். அப்படியும் இக்கட்டான சூழ்நிலை கடன் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னா நம்மளோட வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதை விட வேறு எதுவுமே ஆப்ஷன் கிடையாது. எல்லா விதத்துலையும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். நம்ம யூனிக்யூவாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதில் மட்டும்தான் இருக்குது. இதை நான் பண்ணுவேன், இதை பண்ண மாட்டேன் அப்படின்னு எப்போ நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே நீங்கள் வந்து பேக்கில் போக ஆரம்பிச்சிருவீங்க. டிப்ஸ் சொல்லட்டுமா? தகுதிக்கு தகுந்த செலவு வந்து பண்ணணும். இப்போது என்னோட இன்கம் என்ன அப்படின்றது எனக்கு தெரியும். அதில் என்னோடய வீட்டு செலவுக்கு எவ்வளோ பணம் செலவாகும் அப்படின்னு சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது இப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பட்ஜெட் போடுறவங்களுக்காக மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் அவங்கவுங்களோட இன்கம்மை எழுதுனாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த புரிதல் வந்து இருக்கும். இல்லை அப்படின்னா இதை பற்றி நம்ம லாஸ்ட்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போது இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை பார்த்து ஆசைப்படுறது, சொந்தக்காரங்களை பார்த்து ஆசைப்படுறது, அவங்களோட குழந்தைய வந்து அவ்வளோ பெரிய ஸ்கூலில் சேர்த்துருக்குறாங்க தெரியுமா, என்னோட குழந்தையையும் நான் அவ்வளோ பெரிய ஸ்கூலில் தான் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி தகுதிக்கு தகுந்த செலவு பண்ணாமல் வரவுக்கு மீறின செலவு பண்ணுறது. இதை வந்து கம்பேர் பண்ணி பாருங்கள், நம்மளால் என்ன முடியும் அப்படின்றத, நம்மளோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். அதே மாதிரி நம்ம ஃபேமிலியில் உள்ள இன்க்ளூடிங் குழந்தைங்களுக்குமேவும் அது வந்து தெரியணும். அப்பா அம்மாவோட சுச்சுவேஷனை சொல்லி குழந்தைங்களை வளர்த்தோம் அப்படின்னா தான் அவங்களோட எதிர்காலம் வந்து அவங்களுக்கு நல்லா இருக்கும். சின்ன வயசுலேயேவும் எந்தெந்த ஹேபிட் வந்து அவங்களுக்கு வேணும் வேண்டாம் அப்படின்னு அத்தனை விஷயங்களையும் நம்ம தான் அவங்கள ட்ரெயின் அப் பண்ணணும்.
நம்மக்கிட்ட பணம் இருந்தாலுமேவும் அவங்களுக்கு அது தேவையா இல்லையா அப்படின்றத யோசிக்கணும். அவங்களுக்கும் அந்த ஹேபிட் வர்ற மாதிரி நம்ம தான் பண்ணணும். சேமிக்கிற பழக்கத்தை இப்போ இருந்தேவும் அவங்களுக்கு வந்து ஒரு பழக்கமாக மாற்றணும். அப்படின்னா தான் அவங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கும் போது இதை வந்து நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு தோன்றதை விட சேமிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சும்மாவா சொல்லி வச்சிருக்கிறாங்க? அவங்க அடம்பிடிச்சு கேட்குற ஒவ்வொரு பொருளையுமேவும் நீ சேர்த்து வச்சு வாங்கினாதான் அதோட வேல்யூ தெரியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாகவும் அவங்கள மாற்ற ஆரம்பிங்க. பொருளை நம்ம வாங்க முன்னாடி இப்போ அது நம்மளுக்கு தேவையா அப்படின்றதையும் செக் பண்ணி வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப பிராண்டட் தான் பார்த்து வாங்குவேன் அப்படின்னு சொல்லி வாங்கணுன்ற அவசியம் கிடையாது இல்லையா? எதை நம்ம பிராண்டடை பார்த்து வாங்கணும், எது வந்து இந்த குவாலிட்டியில் இருந்தால் போதும் அப்படின்ற கம்பேரிசனுமேவும் நம்மளுக்கு இருக்கணும். அப்படி ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து வாங்கும்போது மட்டும்தான் நம்ம சம்பாதிக்கிற ஒவ்வொரு பணமுமேவும் வீணாகாமல் நம்மளோட ஃப்யூச்சருக்காக சேவிங்ஸாக மாற ஆரம்பிக்கும். அடுத்தது சொல்லட்டுமா? இது இப்போ வரைக்கும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணாத ஒரு டிப்பு தான், அதிமேதாவித்தனம். இது வந்து எல்லாரும் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக வந்து நான் சொல்கிறேன். அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸே இல்லாமல் ரொம்ப கடன் வாங்கி அந்த பிஸ்னஸை பண்ணுறது, கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அதுக்காக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வச்சு அந்த பணத்தை முதலீடாக வச்சு சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அந்த சின்ன அமௌண்ட்டில் நம்ம பேஸ்மெண்ட்டாக அதை வச்சு கூட நம்மளால் ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணம் வந்து வேணும். எடுத்தவொடனே நான் பெருசாக தான் பண்ணுவேன் அப்படின்னா பெரிய அளவில் லாபம் வந்துச்சுன்னா ஓகே, பெரிய அளவில் நஷ்டம் வந்துச்சுன்னா அதை எப்படி ஈடு கட்டுவோம்? வாங்கின கடனுக்கே நம்ம வட்டி வந்து அதிகமாக கட்ட வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் நஷ்டமும் நம்மளுக்கு பெருசாக ஆச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு டபுள் அடி தானே. ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களோட அனுபவத்தை நம்ம கலெக்ட் பண்ணணும். அதை வந்து அவங்க பிஸ்னஸாக பண்ணாலும் ஓகே, அதுக்கு அவங்க கேட்குற அமௌண்ட்டை நம்ம ஷேர் பண்ணுறது மூலமாக நம்ம நமக்கான நாலேஜை வந்து எடுத்துக்க போகிறோம். ஒரு 2000 3000 செலவாகுதே அப்படின்னு நினைக்கிறத விட நம்மளுக்கு பெரிய அளவு லாஸ் ஆகுறதுலேருந்து நம்ம காப்பாற்றப்படுறோம் அப்படின்னு நினச்சி எல்லா விஷயங்களையும் யோசிச்சு பண்ணுங்க. அடுத்தது ஃபைனல் டிப்பாக, இந்த இதுலையுமேவும் ரொம்ப பணம் வந்து லாஸ் ஆகுது. என்ன அப்படின்னா யோசிக்காமல் செலவு பண்ணுறது. உதாரணத்துக்கு நீங்கள் கிராசரி வாங்குறது கூட எடுத்துக்கோங்களேன். எத்தனை பேர் நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க இல்லையா, நம்ம ஒரு 2 இயர்ஸாக வந்து நான் கிராசரிக்கான லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறமா தான் கிராசரி பை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து லிஸ்ட்டே எடுக்காமல் எத்தனை பேர் வந்து வாங்கிட்டு இருப்பீங்க, வாங்க போகிற போக்கில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆஃபர்ஸ்னு பார்த்து இதை வாங்குவோமே அப்படின்னு நம்மளுக்கு தோண தான் செய்யும். ஆனால் அதை வாங்கிட்டு வந்து எவ்வளோ நாள் கழித்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அந்த ஐட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிங்கன்னா தானே அது உங்களுக்கு தெரியும். மாதம் மாதம் இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் போன மாதமோ அதுக்கு முந்தான மாதமோ வாங்கிட்டு வந்த எத்தனையோ ஐட்டம் வந்து வீட்டில் இருக்கும். கிராசரி யூனிட்டை கண்டிப்பாக நம்ம வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
பேண்ட்ரி யூனிட்டை. அப்பப்போ இது இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லி லிஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் போகிறப்ப வந்து செக் பண்ணி வாங்குறதுக்கு ஒரு ப்ராப்பர் லிஸ்ட் வந்து உங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி கிராசரிக்கான அமௌண்ட்டுமேவும் இந்த இடத்துல நிறையா மிச்சமாகும். என்னோடய கிராசரிக்கான அமௌண்ட்டு எவ்ரி மந்த் வந்து 2000ல் அதுக்கும் கம்மியாக தான் ஆகும். வித் ரைஸை இன்க்ளூட் பண்ணேன் அப்படின்னா 2500, அதுக்கு மேலே எனக்கு என்றைக்குமே போனது கிடையாது. என்னோடய ஒவ்வொரு மாத கிராசரி லிஸ்ட்டையுமேவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது ட்ரெஸ் வாங்குறது. ட்ரெஸ் வாங்குறதை பொறுத்த வரைக்கும் இப்போது இதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி விதவிதமாக வாங்கி போடுறது ஓகே. ஆனால் பழைய இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு புரிதல் வந்து நம்மளுக்கு இருக்கும். என்ன வேணும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம கையிலேருந்து பணம் செலவழிக்கும் போது ஒரு நிமிஷம் யோசித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது வேணுமா வேண்டாமா அப்படின்றத அங்கேயே நீங்கள் பிரேக்கப் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக அது வேணும் அப்படின்னா மட்டும் அதை எடுத்துகிட்டு வாங்க. அடுத்து என்டர்டைன்மெண்ட். இந்த வரிசையில் நிறையா வந்து இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தானே தெரியும். இது எல்லாத்தையும் இப்போ இந்த 5 தப்பு பண்ணுறதை பற்றி சொன்னேன் இல்லையா, இந்த 5 தப்பையும் நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பட்ஜெட் அப்படின்ற ஒன்று உங்களோட லைஃப்பில் நீங்கள் கொண்டு வந்து தான் ஆகணும். ஒவ்வொரு மாதமேவும் உங்களோட இன்கம்க்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டை வந்து போடணும். இது வந்து நீங்கள் இது வந்து காமன் பட்ஜெட் ரூல் 50 30 20 அப்படின்றது. இல்லை நீங்கள் கக்கிபோவை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா 50க்கு 50 இந்த ரூலையுமேவும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கக்கிபோவை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா என்னோடய பட்ஜெட் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும் அப்படின்றதுனால. நம்மளோட தேவை அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா, நம்ம தேவையை பொறுத்து நம்மளுக்கு எது சூட் ஆகும் அப்படின்றத எல்லாமேவும் நமக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இப்போ தான் நீங்கள் பட்ஜெட்டேவும் உங்களோட லைஃப்பில் கொண்டு வர போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வே ஆஃப் மெத்தடில் நீங்கள் பட்ஜெட்டை வந்து மேக் பண்ணுங்கள். 50% வந்து உங்களோட நீடுக்காகவும், 30% வந்து வாண்ட்டுக்காகவும், 20% வந்து சேவிங்ஸு. ஃபஸ்ட்டு சேவிங்ஸ்க்கான அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறது தான் நீங்கள் வந்து நீடுக்காக சரி வாண்ட்டுக்காக சரி யூஸ் பண்ணணும். 50% ஆஃப் அமௌண்ட் வந்து என்னோடய நீடுக்கு சரி போகாது, அதை விட என்னோடய நீடுக்கான அமௌண்ட் அதிகமாகும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா வாண்ட்டுக்கான 30% வச்சுருக்கிறீங்க இல்லையா, இதையும் உங்களோட நீடுக்கு தான் கொண்டு வரணுமே வெளியே சேவிங்ஸில் இருந்து ஒரு ரூபா கூட எடுக்கக்கூடாது. சேவிங்ஸ்க்கான அமௌண்ட்டை எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சது போக பேலன்ஸ் இருக்கிறது மட்டும்தான் உங்களோட சேவிங்ஸ் அப்படின்னு நினச்சி செலவு பண்ண ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக சேமிக்கிற பழக்கம் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேவிங்ஸ்னால் என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, நம்மளோட ஃப்யூச்சருக்காக என்ன பண்ணணும், நம்ம குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்காக நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையுமேவும் நீங்கள் அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் இந்த வீடியோவில் பார்த்தோம் இல்லையா? எந்த 5 தப்பில் எந்த தப்பை நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் நீங்கள் பட்ஜெட் போட்டு தான் உங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணுறீங்களா? எவ்ரி மந்த் வந்து உங்களோட சேவிங்ஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கான கோல் அப்படின்னு ஒன்று வச்சு அதை நோக்கி நீங்கள் பயணிச்சுட்ருக்கீங்களா அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் இன்றைக்கி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நிறைய பேர் அதை பார்த்து அவங்களுக்கு தகுந்த விஷயங்களை கற்றுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.